இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: அத்திமர உவமை. லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 21, இறை சொற்றொடர்கள் 29 முதல் 33 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். அத்திமரம் துளிர்விடல் கோடைகாலம் வருவதற்கு தெளிவான அடையாளம். அத்திமரம் துளிர்விடத் தொடங்கிவிட்டால் கோடைகாலம் வந்தே தீரும். வாதுமை போன்ற சில பிறச்செடிகள் துளிர்விட்டால் கோடைகாலம் உடனே வர வேண்டும் என்று கட்டாயம் இல்லை. அத்திமரம் துளிர்விட்டால் கோடைகாலம் வருவது எப்படி நிச்சயமோ அப்படி மேற்சொல்லப்பட்ட நிகழ்வுகள் நடந்து வருவதால் இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது என்பதும் தெளிவு. அன்பார்ந்தவர்களே, இயேசு தம் பணிவாழ்வை தொடங்கிய வேளையிலேயே இறையாட்சி நெருங்கிவிட்டது என்று போதித்தார். இறையாட்சியை பற்றி மக்களிடையே பல கேள்விகள் எழுந்தன. அது எப்படி இருக்கும் என்பது பற்றியும் கருத்து வேறுபாடுகள் தோன்றின. அது ஓர் அரசாட்சியாக இருக்கும் என பலர் நம்பினர். வேறு சில பாலைவனத்தில் தோன்றும் ஒரு புரட்சி ஆட்சியாக இருக்கும் என நினைத்தன. இன்னும் சில அது ஆலயத்திலிருந்து தோன்றும் ஒரு ஆட்சியாக இருக்கும் என எண்ணின. தம் ஆட்சி இந்த எதிர்பார்ப்புகளுக்கு முற்றிலும் மாறானது என்பதை இயேசு காட்டுவார். அவரது ஆட்சி அன்பின் ஆட்சி, அமைதியின் ஆட்சி, அருளின் ஆட்சி. இறையாட்சி நெருங்கிவிட்டது என்பதை பல வழிகளில் எடுத்து காட்டிய இயேசு அது விரைவில் வரப்போகிறது, அதனை யாரும் தடுக்க முடியாது என்பதை இந்த அத்திமர உவமை வழியாக விளக்குகிறார். அத்திமரம் துளிர்விடும் செயல் கோடைகாலம் அருகில் வந்துவிட்டது என்பதை திட்டவட்டமாக காட்டும் செயல். மூன்று உத்தமை நற்செய்தியாளருமே அத்திமரம் துளிர் விடும்போது கோடைகாலம் வருவது எப்படி உறுதியோ அதுபோன்று இறையாட்சி உடனடியாக வருவதும் உறுதியே என்பதை ஒருமித்து அழுத்தமாக கூறுகின்றன.
அன்பார்ந்தவர்களே, பார்வையற்றோர் பார்ப்பதும், கால் ஊனமுற்றோர் நடப்பதும், தொழுநோயாளர் நலமடைவதும், காது கேளாதர் கேட்பதும், இறந்தோர் உயிர் பெற்றெழுதலும், ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கப்படுவதுமே இறையாட்சி வருகையின் அடையாளம் என இயேசு திட்டவட்டமாக கூறுகிறார். இன்றும் மக்களுக்கு புறப்பார்வையும் அகப்பார்வையும் கொடுக்கப்படும் போது, உடல் மனக்குறைபாடுகள் நீங்கப்படும் போதும், நோய்கள் நீக்கப்பெற்று நல வாழ்வு வழங்கப்படும் போதும், நம்பிக்கை இழந்து இருப்போருக்கு புது நம்பிக்கை தரப்படுகின்ற போதும், நீதிக்காக குரல் எழுப்பி போராட்டங்களில் ஈடுபடும் போதும் இறையாட்சி இன்றும் செயல்படுகிறது என்றே கூற வேண்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். அத்திமர உவமை வழியாக நான் இறையாட்சியை பற்றி புரிந்து கொள்கின்றேனா? நலமான பணிகள் வழியாக இறையாட்சியை தெளிவாக அறிந்து கொள்கின்றேனா? நீதிக்கான போராட்டங்கள் இறையாட்சியை உணர்ந்து கொள்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் அத்திமர உவமை வழியாக இறையாட்சி புரிந்து கொள்ளவும், நலமான பணிகள் வழியாக இறையாட்சி அறிந்து கொள்ளவும், நீதிக்கான போராட்டங்கள் இறையாட்சி உணர்ந்து கொள்ளவும் வரம் தாரும். ஆமீன்.